தலைகீழாக கட்டப்பட்ட கோயில் தமிழர்களின் வியக்க வைக்கும் கட்டிடக் கலையை உணர்த்தும் கழுகுமலை வெட்டுவான் கோயில். கழுகுமலை வெட்டுவான் கோயில் தலைகீழாக கட்டப்பட்ட கோயில் தமிழர்களை தலை நிமிர வைத்த கட்டிடக்கலை. வாருங்கள், வெட்டுவான் கோயில் விவரங்களை முழுமையாக பார்ப்போம். ஆயிரத்து இருநூறு ஆண்டு பழமை. கோயில் அமைந்துள்ள இடம். கழுகுமலை வெட்டுவான் கோயில் என்பது தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை எனும் இடத்தில் அமைந்துள்ளது. கோவில்பட்டியிலிருந்து இருபத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கழுகு மலையில் ஊரிலிருந்து ஒன்று கிமி தொலைவில் இருக்கும் மலை மீது குடைவரை கோயில் கால பிரமாண்டமாக காட்சி தருகின்றது. ஆயிரத்து இருநூறு ஆண்டு பழமை. இந்த குடைவரை கோயில் திராவிட கட்டிட கோயில் வடிவமைப்பை பயன்படுத்தி சுமார் கிபி எண்ணூறு இல் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. குடைவரை கோயில் பொதுவாக ஒரு கோயிலோ அல்லது வீடோ கட்டும்போது அஸ்திவாரம் போட்டு கீழிருந்து மேலாக கட்டுவார்கள். ஆனால் இந்த குடைவரை கோயில் மலையே குடைந்து கட்டப்பட்டுள்ளதால் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. அதாவது முதலில் கோபுரம், பின்னர் அப்படியே கீழாக சென்று சிற்பங்கள், கருவறை, அடித்தளம் போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ளனர். தலைகீழாக கோயிலை கட்ட மலையை குடைந்து தமிழர்களின் கட்ட திறமையை தலை நிமிரச் செய்துள்ளனர். குகைக் கோயில். இந்தியாவில் குடைவரை குகைக் கோயில் என்றது ஞாபகம் வருவது எல்லோராவில் அமைந்துள்ள கைலாசநாதர் குகைக் கோயில். அந்த வகையில் தமிழகத்தில் அமைந்துள்ள எல்லோரா என சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு மிகச் சிறப்பாக மலையை குடைந்து குகை கோயிலை பாண்டிய மன்னர்களால் செதுக்கப்பட்டுள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவ கன்னியர், பூத கணங்கள் என பல சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளன. மேலும் பல சிலைகள் முழுமை பெறாமலும் நிற்கின்றன. முழுமை பெறாத கோயில். கருவறையில் பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டுள்ளது. ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட மிருதங்க தட்சிணாமூர்த்தி இங்கு மட்டும் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலே ஒரு பகுதி நிறைவடையாமல் இருப்பதை பார்க்க முடிகிறது. கோயில் அரைகுறையாக நிறுத்தப்பட்டதற்கு பல யூகங்கள் கூறப்படுகின்றன. கோயில் வேலை நடந்து கொண்டிருந்த நிலையில் பாறையில் வெடிப்பு ஏற்பட்டதால் நிறுத்தப்பட்டிருக்கலாம் அல்லது போரில் மன்னன் இறந்ததால் அப்படியே விடப்பட்டிருக்கலாம் என கருத்து நிலவுகிறது. அமைப்பு. இந்த கோயில் ஒரு டூம் அல்லது தாமரை பூ தொங்குவது போன்ற அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. கரடுமுரடான கழுகு மலை மீது ஏறி சற்று எட்டி பார்த்தால் மிகவும் கலைநயமிக்க வெட்டுவான் கோயில் தென்படுகிறது. ஒரே கல்லினால் ஆன கோயில் என்பதுதான் சிறப்பு.
ஒரு பெரிய மலையை ப வடிவில் செதுக்கி அதில் ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டருக்கு சதுரமாக வெட்டி கோயிலை மேலிருந்து கீழாக வெட்டி அற்புதமாக உருவாக்கியுள்ளனர். கழுகு மலை ஊருக்கு ஒரு அடையாளமாக இந்த கோயில் திகழ்கின்றது. சமணர் படுக்கை. மலையின் மற்றொரு பகுதியில் சமணர்கள் சித்தாந்தம் போதித்த பல்கலைக்கு அடையாளமாக பல பாறைகளின் செதுக்கப்பட்ட தீர்த்தங்கரர்களின் சிற்பங்களே சாட்சியாக அமைந்துள்ளன. இதில் இருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட தீர்த்தங்கரர் சிற்பங்கள், தொன்னூறுக்கும் மேற்பட்ட வட்டெழுத்துக்கள் மலையை ஒரு மிகச் சிறந்த சிற்பக்கூடமாக காட்சி அளிக்கிறது. இந்த சமணக்கல் படுக்கைகள் குடைவரை கட்டிட அமைப்பு பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்சடையன் காலத்தில் கிபி எழுநூற்று அறுபத்தெட்டு முதல் எண்ணூறு வரை உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. முருகன் கோயில். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பார்கள். அதுபோல கழுகு மலையில் கீழே முருகன் குடைவரை கோயில் உள்ளது. இந்த கழுகு மலையில் உருவாக்கப்பட்ட குடைவரை கோயிலில் ஒன்றாக இங்கு அமைந்துள்ள முருகன் கோயிலும் ஒன்றாகும். இங்கு அமர்ந்துள்ள முருகப் பெருமானை அருணகிரிநாதர் தமது திருப்புகழின் மூலம் பாடியுள்ளார். இந்த திருத்தலத்தில் முருகன் மேற்கு நோக்கி பார்த்தபடி காட்சியளிக்கிறார். மேற்கு நோக்கி முருகன் அமைந்துள்ள மூன்று திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயில் ராஜயோக தலம் என்று கச்சியப்பரால் போற்றப்பட்டுள்ளது. இங்கு வள்ளி தெய்வானையுடன் முருகன் காட்சி தருகிறார்.